வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விவரம் தெரிந்தவர்கள் பெற்று உயருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. சண்முகப் பெருமானுடைய இருநூத்தி பனிரெண்டாவது தீப ஆராதனையில் முழக்கம் அனைத்தும் வெற்றியாகட்டும், முயற்சிகள் அனைத்தும் உயர்ந்து கொண்டே இருக்கட்டும். தனது, உனது, உன்னுடையது என்பதை அறிய வைப்பதற்காக என்றென்றும் அவருடைய கருணை கிடைக்கப்பெற்று அஸ்திவாரமாக கோடிட்டு காண்பித்தார். அதில் ஒவ்வொரு புள்ளியாக வைத்தார். இன்று இருநூத்தி பனிரெண்டாவது வார புள்ளி. இந்த புள்ளிகளில் எத்தனையோ வார்த்தைகள் அடங்கியிருக்கின்றன. புரிதல், தெளிவு, தன்னம்பிக்கை, பொறுமை, இலக்கு, வறுமையை தாண்டி வளர்ச்சி, கடமைக்குண்டான உணர்வு, கட்டுப்பாடுக்குண்டான தேடுதல், உயர்வுக்குண்டான உந்துதல், ஒருவருக்கொருவர் எடுக்கின்ற வெற்றியினுடைய பாதை, ஒற்றுமைக்குண்டான ரகசியம், எதையும் தருவேன் என்பதற்குண்டான தந்திரம், எப்பொழுதும் என்னையே நம்பிடு அப்படிங்கிற ஒரு மந்திரம், ஒவ்வொரு செயலுக்கு இருக்கின்ற வீரம், அந்த வீரத்துக்குள் இருக்கின்ற பல பயன்பாடுகள், அந்த பயன்பாட்டுக்குள் இருக்கின்ற படிகள், படிகளுக்குள் இருக்கின்ற வெற்றிகள், வெற்றியை தொடர்கின்ற தொட்டதனுடைய பலன்கள், பலன்களோடு சேர்த்து இருக்கின்ற அறிவு கூற்றான பகுத்தறிவு, பகுத்தறிவுக்கு இருக்கின்ற பாவ ஜென்மத்தை நீக்கக்கூடிய பகவானுடைய மந்திரங்கள், எத்தனையோ புள்ளிகளாக இருநூத்தி பன்னிரெண்டு புள்ளிகள் வைத்து அவரையே மனதில் நினைத்து கோலமிட்டு வாசனை தந்து வஸ்திரமாக கொடுத்தார். இந்த வஸ்திரத்தை முதலாவதாக பெற்றவர்
ம்.
கிருஷ்ணன். சென்ற வாரம்
கூப்பிடுறாங்க. வேகன்சி.
இவருடைய இல்லத்திற்கு இந்த வஸ்திரம் சென்று இவர் எதையெல்லாம் கேட்டாரோ, எதையெல்லாம் இவருக்கு விரும்பியது நடக்க வேண்டும் என்று சொல்லி உணர்கின்ற வஸ்திரமாக அமைத்திட்டு ஒரு வாரம் அவருடைய இல்லத்திலே இருந்து அது இன்று இங்கு வந்துள்ளது. இதற்குத்தான் புள்ளி என்கின்ற விவரத்தை விளக்கமாக சொன்னார். விவரம் அறிந்தவர்கள் பெற்று வளருங்கள். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விவரம் தெரிந்தவர்கள் பெற்று உயருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி. இந்த ஆடி சஷ்டி என்பது பொது சஷ்டி. எல்லோருடைய பங்களிப்பும் நீங்கள் உண்டியல் போட்டிருந்தாலும் சரி, உண்டியல் நாங்கள் போடலைங்க இந்த நாள் ரைட்டு. ஆனால் இங்கே கண்டிப்பாக எல்லாரும் குடும்ப சகிதமாக வந்து கலந்துக்கங்க. அந்த சஷ்டியில் உங்களுடைய ஒவ்வொருடைய பங்களிப்பும் இந்த ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணுங்கிறது முருகன் கடந்த எட்டு ஒம்பது வருஷமாக சொல்லி கூடுதலாகவே இருக்கும். அதை சொல்லி எல்லாருடைய ப பங்களிப்பு வந்து அந்த அன்னதானத்தை நம்ம வந்து கொண்டாடுறோம். இப்போ எப்படி நம்ம இவங்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமெல்லாம் கொண்டாடுற மாதிரி இந்த ஆடி சஷ்டி என்பது மிக சக்தியானது. அதனால் தோதா சனிக்கிழமை தான் வருது. பெரும்பதி ஸ்கூலு மற்ற ஆஃபீஸெல்லாம் லீவாக தான் இருக்கும். கட்டாயம் வந்து குடும்ப சகிதமாக வந்து கலந்துக்கங்க. ஒரு பதினொன்றரைக்கெல்லாம் இங்கே வந்துருங்க நம்மளுடைய கந்தன் கருணை ஆலயத்துக்கு. இங்கே வந்து முருகப்பெருமானை வணங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லோரும் நம்ம அன்னதான கூடத்தில் வந்து அன்னம் விட்டுட்டு உங்களுடைய பங்களிப்பை கொடுத்துட்டு வென்று சொன்று வென்று சென்று வந்து வந்து வென்று சென்று. திருப்பி போட்டால் ஒன்று, முதலாரம்பித்தால் ஒன்று. இதனால் கொடுக்கப்படுகின்ற சக்தியை ஒவ்வொருவரும் பெற்று ஆடி சஷ்டி திருநாளன்று வளர்வீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. சரவணபவ.